ஹஜ் பயணத்திற்கு இஸ்லாமியர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து மாநில அரசின் சார்பில் வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஹஜ் பயணம் மேற்கொள்ள விரும்பும் தமிழகத்தைச் சேர்ந்த இஸ்லாமிய மக்களிடம் இருந்து மும்பையில் உள்ள இந்திய ஹஜ் குழு விண்ணப்பங்களை பெற தொடங்கியுள்ளது. விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் ஜூலை 31ஆம் தேதி வரை விண்ணப்பத்தை இணையதளம் மூலமாக கொடுக்கலாம் என்றும் பிரத்யேக கைபேசி செயலியும் பயன்பாட்டில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துணை மருத்துவ பட்டய படிப்புகள் மற்றும் சான்றிதழ் படிப்புகளுக்கான விண்ணப்ப பதிவு தொடங்கியுள்ளது. பார்வை அளவியல், மருந்தியல் உட்பட 9 வகையான மருந்தியல் பட்டய படிப்புகளுக்கும் 13 வகையான சான்றிதழ் படிப்புகளுக்கும் இருவேறு மருத்துவ ஆவண படிப்பிற்கும் தமிழகத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட இடங்கள் உள்ளன. அதற்கான இணையவழி விண்ணப்ப பதிவு tnmedicalselection.org என்ற இணையதளம் வாயிலாக தொடங்கியுள்ளது. வரும் 23ஆம் தேதி வரை தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் வழங்கப்படும் இலவச சேர்க்கைக்கான நிதியை மத்திய அரசு விடுவிக்காத நிலையில் கல்வி கட்டணத்தை பெற்றோரிடம் பள்ளிகள் வசூலித்து வருவதாக புகார் எழுந்துள்ளது. பிற மத விழாக்களில் கலந்து கொள்வது போல் கோவில் குடமுழுக்கு நிகழ்வுகளிலும் தமிழக முதல்வர் பங்கேற்க வேண்டும் என்று பாஜக மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். கரும்பு அறுவடை இயந்திரங்கள் கொள்முதல் செய்த வழக்கில் இருந்து தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தரை விடுவிக்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுத்துள்ளது. கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் கடந்த 2009 முதல் 2012ஆம் ஆண்டு வரை துணைவேந்தராக பதவி வகித்தவர் முருகேச பூபதி. இவரது பதவிக்காலத்தில் கரும்பு அறுவடை இயந்திரங்கள் கொள்முதல் செய்யப்பட்டன. நிபுணர்களின் அறிவுரையை மீறி இயந்திரங்கள் கொள்முதல் செய்ததன் மூலம் தனியார் நிறுவனம் 2,77,00,000 ரூபாய் லாபம் அடைந்ததாகவும் இதனால் அரசுக்கு இழப்பு ஏற்படுத்தியதாகவும் கூறி வழக்கு தொடரப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் தருமபுரி, கள்ளக்குறிச்சி, நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் செயல்பட்டு வரும் 8 பழங்குடியினர் உண்டு உறைவிட பள்ளிகள் தரம் உயர்த்தப்பட்டு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகமெங்கும் ஆயிரக்கணக்கான கோவில்கள் குறிப்பிட்ட எந்த வகுப்பினரிடமும் சிக்காமல் முறையாக நிர்வகிக்கப்படுவதாக முதலமைச்சர் மு.க. stalin பெருமிதம் தெரிவித்துள்ளார். கோவை மற்றும் பெங்களூரிலிருந்து வடமாநில நகரங்களுக்கு புறப்படும் 2 ரயில்கள் ஜூலை 11ஆம் தேதி, 13ஆம் தேதி ஆகிய தேதிகளில் முழுமையாக ரத்து செய்யப்பட்டுள்ளன. கோவையிலிருந்து இரவு 11 மணிக்கு புறப்பட்டு சிகார் செல்லும் அதிவிரைவு ரயில் வரும் ஞாயிற்றுக்கிழமை ஜூலை 13ஆம் தேதி முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. அதேபோல MSVD பெங்களூரிலிருந்து காலை 10:15 புறப்பட்டு அகர்தலா செல்லும் ஹம்சபர் விரைவு ரயில் வரும் ஜூலை 11ஆம் தேதி முழுமையாக ரத்து செய்யப்பட்டுள்ளது.
விடியல் பயண திட்டத்தில் அரசு பேருந்துகளில் பயணிக்கும் மகளிர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பெண்களுக்கான கட்டணமில்லா விடியல் பயண திட்டம் 2021ஆம் ஆண்டு மே மாதம் முதல் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. அதன்படி இந்த திட்டத்தின் மூலம் பெண்கள் மாதந்தோறும் 888 ரூபாய் சேமிப்பதாக ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன. அதே நேரம் பயனாளிகளின் எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. வனக்காவலர், காப்பாளர் பதவிகளுக்கு உடல் தகுதி தேர்வு ஜூலை 14ஆம் தேதி தொடங்க உள்ளது. இதற்கான தகவலை அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டுள்ளது. குரூப் 4 பிரிவில் வனக்காவலர் மற்றும் காப்பாளர் பதவியிடங்கள் வருகின்றன. அவற்றில் ஏற்பட்ட காலியிடங்களுக்கு நடந்த தேர்வில் தேர்ச்சி பெற்றோருக்கு உடல் தகுதி மற்றும் நடை சோதனை தேர்வு நடைபெறவுள்ளது. தேர்வில் பங்கேற்பவர்களுக்கான தகவல் சம்பந்தப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கு குறுஞ்செய்தி மற்றும் மின்னஞ்சல் வழியாக அனுப்பப்பட்டுள்ளதாகவும், தேர்வில் பங்கேற்கவுள்ள தேர்வர்கள் அனைவரும் தேர்வாணைய இணையதளத்தில் உள்ள குறிப்பாணையை பதிவிறக்கம் செய்து தேர்வில் பங்கேற்கும்படி அரசு பணியாளர் தேர்வாணையம் தெரிவித்துள்ளது. காட்பாடி வட்டம் அரும்பருத்தி அருகே பாலாற்றின் குறுக்கே 24.82 கோடி ரூபாயில் கட்டப்பட்ட தடுப்பணையை நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் திறந்து வைத்துள்ளார். அரும்பருத்தி கிராமத்தின் அருகே பாலாற்றின் குறுக்கே நபார்டு நிதி உதவியின் கீழ் 24.82 கோடியில் தரைக்கீழ் தடுப்பணை கட்டப்பட்டுள்ளது. 720 மீட்டர் நீளம், 8 மீட்டர் ஆழம் கொண்டதாக கட்டப்பட்டுள்ள இந்த தடுப்பணை மூலம் அப்பகுதிகளில் நிலத்தடி நீர் செறிவூட்டப்பட்டு பாலாற்றின் இருபுறமும் உள்ள அரும்பருத்தி, கார்ணாம்பட்டு, சேவூர், அரப்பாக்கம், பெருமுகை, பிள்ளையார்குப்பம் ஆகிய 6 கிராமங்களும் அதற்கு உட்பட்ட 251 கிணறுகள், 5 உரை கிணறுகளின் நீர் அளவு உயர்ந்து அதன் மூலம் 758.10 ஹெக்டேர் நிலங்கள் பாசன வசதி பெறும் என்றும், இதனால் நேரடியாகவும் மறைமுகமாகவும் 2500 விவசாயிகள், 7850 பொதுமக்கள் பயன்பெறுவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரக்கோணம் அரசு நிதி உதவி பெறும் மேல்நிலைப்பள்ளி மாணவர் விடுதியில் தங்கியிருந்த மாணவர் மர்மமான முறையில் சடலமாக கிடந்தார். இது குறித்து போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பட்டாசு ஆலை விபத்துக்கள் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் ஆலைகளில் விதிமுறைகள் பின்பற்றப்படுகிறதா என்று ஆய்வு செய்ய தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. இது குறித்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் கூறுகையில், இனியும் ஒரு பட்டாசு ஆலை விபத்து நடக்கக்கூடாது. விருதுநகரில் உள்ள பட்டாசு ஆலைகள் அனைத்தையும் 10 நாட்களுக்கு ஆய்வு செய்ய வேண்டும். ஆலைகளில் விதிமீறல்கள் நடந்திருப்பது உறுதியானால் ஆலைகளை மூடுவது குறித்து அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமாரின் கொலை வழக்கு தொடர்பாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளார். சீமான் பேசுகையில், அஜித்குமார் மீது புகார் அளித்த நிகிதா மீது பல்வேறு மோசடி புகார்கள் அளிக்கப்பட்டுள்ளன. ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளில் அவர் கைது செய்யப்படவோ விசாரிக்கப்படவோ இல்லை. இதன் மூலம் நிகிதாவின் மோசடி பணத்தில் பங்களிக்கப்பட்டதா என்ற சந்தேகம் எழுகிறது.
இப்போதும் கூட அவரை விசாரிக்காதது ஏன்? உயர் அதிகாரிகளின் உத்தரவின் பேரில் நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கைது செய்யப்பட்ட போலீசாரின் குடும்பத்தினர் தெரிவிக்கின்றனர். அவர்கள் குறிப்பிடும் உயர் அதிகாரிகள் யார் என்ற விசாரணையும் இல்லை. மனித உரிமையை மீறி விசாரணை மேற்கொள்ள உத்தரவு பிறப்பித்தது யார்? போராட்டத்திற்கு நெறிமுறைகள் பேசும் போலீசார் அவர்களும் அதனை கடைபிடித்திருந்தால் அஜித்குமார் இறந்திருக்க மாட்டார். சிபிஐ விசாரணையை முதல்வர் கோருகிறார். ஆனால் யார் கட்டுப்பாட்டின் கீழ் காவல்துறை செயல்படுகிறது? யாரின் துறை அது? உங்கள் போலீசார் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? எப்படி நடந்தது என தெரியாமல் இருந்தால்தான் விசாரணை வேண்டும். ஆனால் குற்றம் வெளிப்படையாக தெரிகிறது. உத்தரவு பிறப்பித்தவர்கள் மீதுதான் நடவடிக்கை வேண்டும். இதில் விசாரணை மேற்கொள்ள அவசியம் என்ன? கள்ளச்சாராயம் குடித்து பலியானால் 10 லட்சம் ரூபாய் வழங்கும் அரசு போலீசாரால் அடித்து படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் கொடுத்து நிதி இல்லை என கூறுவது நியாயமா? அஜித்குமாரை அடித்துக் கொல்லும் அளவுக்கு நெருக்கடி அளித்த அந்த உயர் அதிகாரி யார்? அஜித்குமார் குடும்பத்தினரிடம் பேரம் பேசியதன் மூலம் யார் குற்றவாளி என்பது தெரியவில்லையா என்றும் இந்த கேள்விகளை எதிர்க்கட்சிகள் கேட்கிறதா? தூத்துக்குடி துப்பாக்கி சூடு உத்தரவு பிறப்பித்தது யார் என்பன போன்ற அடுக்கடுக்கான கேள்விகளை சீமான் எழுப்பியுள்ளார்.